ஹை ஃப்ரெண்ட்ஸ், நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பது. நான் உங்கள் சித்த மருத்துவர் டாக்டர் பாரதி பேசுகிறேன். நம்ம சங்க மருத்துவம் சேனலில் மூலிகைகள், மருந்துகள், நோய்கள்லாம் பற்றி பார்த்துட்டு வரோம். அதில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது nochi Thailam பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நொச்சி தைலமில் மெயினாக என்ன இன்க்ரீடியன்ட், என்னென்ன பொருள் சேருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நொச்சி இலை சாறு தான் அதிக பங்கு சேர்க்குறாங்க. நம்ம மோஸ்ட்டாகவே வந்து நொச்சி இலை வந்து எதுக்கு யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா, அந்த காலத்துலலாம் அந்த வேலைக்கு போயிட்டு வரவங்கெல்லாம் சுடு தண்ணி வச்சு அதில் வந்து நொச்சி தழையை போட்டு வச்சுருப்பாங்க. அந்த தழையோடைய அப்படியே அந்த சுடு தண்ணியில் குளிப்பாங்க சாயந்தரம். இந்த உடம்பு வலி எல்லாம் போகிறதுக்காக அந்த மாதிரி பண்ணுவாங்க. அதே மாதிரி நல்லெண்ணெயும் வந்து அப்பையிலேருந்தே வந்து அந்த நல்லெண்ணெய் தேய்ச்சாலும் இந்த பாடி பெயின், உடல் சூடு தணியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த காலத்துலேருந்தே இருக்கிற ஒரு முக்கியமான தகவல் அதெல்லாம். ஸோ அதனால இதில் நொச்சி இலை சாறு, நல்லெண்ணெய், சடாமாஞ்சில், பஞ்ச லவணம், பஞ்ச லவணம்னா 5 உப்பு சேர்ந்துருக்கு. அது கூட திரிகடுகு, திரிபலா, கடுக்காய்ப்பூ, கோஷ்டம், கண்டங்கத்திரி, இது எல்லாமே சேர்த்து ப்ரிப்பேர் பண்ணுறது தான் இந்த nochi Thailam. இது மோஸ்ட்டாகவே வந்து நம்ம நொச்சி ஒன்று இந்த தலைபாரம், பீனிசம், சைனஸ் ப்ராப்ளம் இதுக்கெல்லாம் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ அதே மாதிரி தான் வந்து கப நோய்கள். கப நோய்கள்னால் இந்த சளி தொந்தரவு, சளி வந்து இரும்பல் மாதிரி கட்டிக்கிட்டு அப்படியே இரும்பலாக வரும். ஆனால் வந்து உள்ளேயே வந்து சளி இருந்துகிட்டே இருக்கும், சரியாக வெளியே வராது. ஸோ அந்த மாதிரி விஷயத்துக்கும் இந்த nochi Thailam யூஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இது மாதிரி உடம்பு ஃபுல்லாக வலி இருக்கிறவங்களுக்கும் யூஸ் பண்ணலாம். நம்ம ஏற்கனவே சொன்னோம் அந்த காலத்திலே அந்த பாடி பெயின்க்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்கன்னு. ஸோ இது ரெண்டுத்துக்குமே வந்து நம்ம இந்த nochi Thailam வந்து யூஸ் பண்ணலாம். இது உள்ளுக்கும் சாப்பிடலாம், வெளியேயும் அப்ளை பண்ணலாம். ஆனால் வெளியே அப்ளை பண்ணுறது நீங்கள் பண்ணிக்கலாம். உள்ளுக்கு சாப்பிட்றதா இருந்துச்சுன்னா தகுந்த மருத்துவர் ஆலோசனையோடு தான் நம்ம வந்து உள்ளுக்கு எடுக்கணும். அவங்க உடம்பு கண்டிஷன் இப்போ சைனஸ் ப்ராப்ளம் அந்த மாதிரிலாம் இருக்குன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். ஸோ அதனால உள்ளுக்கு சாப்பிட்றதுனா தகுந்த மருத்துவர் ஆலோசனை வேணும். வெளியில் நீங்கள் அப்ளை பண்ணுறது ஃபுல்லாகவே இப்போ நல்லெண்ணெய் தேய்ச்சி இருந்துட்டு கொஞ்ச நேரம் வெயிலில் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் குளிப்பாங்கல்ல, அந்த மாதிரிலாம் இந்த நொச்சி தைலத்தை நீங்கள் ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 15 to 20 minutes வெயிலில் இருந்துட்டு அதுக்கப்புறம் ஹாட் வாட்டர் பாத், அதாவது வெந்நீர் வச்சு குளிக்கலாம். உடம்பு வலியெல்லாம் நல்லா தணியும். அதே மாதிரி தலை வலியாக இருக்குது, தலை பாரமாக இருக்குது, சளி கட்டிக்கிட்டு இருக்குது, எனக்கு சைனஸ் ப்ராப்ளம் இருக்குது, அதுக்கெல்லாம் வந்து நீங்கள் எக்ஸ்டர்னலாக ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிவிட்டு இது பண்ணலாம். இந்த தைலத்தை நீங்கள் வேது பிடிக்கலாம். அதை தண்ணியில் போட்டு நம்ம வேது பிடிப்போம்ல, யூக்லிப்டஸ் போட்டு வேது பிடிப்போம், இல்லை தைலம் போட்டு சில பேருக்கு வந்து இந்த சைனஸ் ப்ராப்ளம் அப்போ வேது பிடிப்போம். ஸோ அந்த மாதிரியும் அப்ளை பண்ணலாம். தலைக்கு தேய்ச்சும் சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க வந்து இதை யூஸ் பண்ணலாம். ஒரு 10 to 15 minutes தலைக்கு அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா அதை வந்து காய வச்சிடணும். ஸோ அந்த மாதிரியும் பண்ணலாம். ஏன்னா நொச்சி வந்து அது பியோர் nochi Thailam அப்படியும் இருக்குது. இதில் வந்து நிறைய இன்க்ரீடியன்ட் சேர்ந்துருக்கிறதுனால இது வந்து உங்களுக்கு நல்லாவே இருக்கும். ஆனால் உள்ளுக்கு சாப்பிட்றது வந்து தகுந்த மருத்துவர் ஆலோசனையோடு தான் உள்ளுக்கு எடுக்கணும். இதே மாதிரி பல வீடியோக்களை பற்றி பார்க்குறதுக்கு நம்ம சங்க மருத்துவம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம போடுற வீடியோக்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.